அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரொம்ப அழகான ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்முடைய அழகை அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எந்த அளவு நம்முடைய முகத்தை அழகுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதே அளவிற்கு நம்முடைய உள்ளத்தையும் நம்ம அழகாக வச்சுக்கணும். நம்முடைய உள்ளத்தினுடைய பிரதிபலிப்பு தான் நம்முடைய முகம். எனவே நம்முடைய உள்ளத்தில் பகைமை, கோபம், வஞ்சம் இது போல் மிக மோசமான எண்ணங்களை நம்ம வச்சுக்கவே கூடாது. இன்னும் அதிகமான நல்ல எண்ணங்களை நம்ம வளர்த்துக்கணும். நல்ல எண்ணங்களுக்கு ஈடாக நன்மையின் தராசை கனப்படுத்தக்கூடியது வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம எப்போவுமே நம்முடைய உள்ளத்தை ரொம்ப சீராக வச்சுக்கணும். அதில் எந்த விதமான கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் பார்த்துக்கணும். அதோடு சேர்த்து ரசூல்லா சொல்லி கொடுத்த இந்த திக்ருகளையும் நம்ம ஓதணும். அது என்ன திக்ரு அப்படின்னா, அல்லாஹும்ம அஹ்சன்த ஹல்கி ஃப அஹ்சின் ஹுல்கி. அல்லாஹ்வே, என்னுடைய முகத்தை அழகுபடுத்தியது போன்று என்னுடைய உள்ளத்தையும் அழகுபடுத்துவாயாக. எவ்வளோ அழகான ஒரு துவா பாருங்க. இதில் நமக்கு ரெண்டுனுடைய அழகுமே கிடைச்சிரும், முகம் அகம். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எப்பெல்லாம் உங்களுடைய முகத்தை நீங்கள் பார்க்குறீங்களோ, அல்லது கண்ணாடியை பார்க்குறீங்களோ, அல்லது தொடுறீங்களோ, அல்லது ஏதாவது உங்களுடைய முகத்தில் ஏதாவது மாற்றத்தை பார்க்குறீங்களோ, அப்பெல்லாம் இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் ஒரு முறை சொல்லிக்கோங்க. அல்லாஹ் தஆலா இன்னும் உங்களுடைய முகத்தை அழகுபடுத்துவான். அழகுக்கு அழகு சேர்க்கக்கூடிய அழகான துவா. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அழகான பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அல்லாஹ்விடமிருந்து அழகான நன்மதிப்பை நாம் அனைவருமே பெற்றுக்கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.